குளித்தலை காந்தி சிலை முன்பு கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பில் கூலி உயர்வை கேட்டு உயிரிழந்த 44 தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை காந்தி சிலை முன்பு தஞ்சை மாவட்டத்தில் கூலி உயர்வு உரிமைக்காக போராடிய 44 கூலி தொழிலாளர்களை உயிரோடு தீயிட்டு கொளுத்தப்பட்ட 56வது நினைவு தினத்தை முன்னிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியினர் வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் குளித்தலை ஒன்றிய செயலாளர் முத்துச்செல்வன் தலைமை வகித்தார் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ராஜி, ஒன்றிய குழு உறுப்பினர் சிவா மற்றும் நிர்வாகிகள் பிரகாஷ், வழக்கறிஞர் சரவணன், ராஜேந்திரன், பாலு, வடிவேல், ஜெகநாதன், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய நிர்வாகிகள் கண்ணதாசன், தர்மராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு அவருடைய நினைவிட படத்திற்கு மாலையிட்டு மலர்களை தூவி வீர வணக்கம் செலுத்தினர்.
வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. வெண்மணி தியாகிகளின் வீர வணக்கம். வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. வெண்மணி தியாகிகள் சிந்திய ரத்தம் வீண் போகாது, வீண் போகாது, அரை படி நெல்லு கூலி உயர்வு கேட்டதற்கு 44 உயிர்களை உயிரோடு எரித்து கொலை செய்த, கொலை செய்த அனைவருக்கும் கண்டித்து வீர வணக்கம், வீர வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.